தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திரு விவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம். தொடக்க நூல் இருபது. ஆபிரகாமும் அபில அபிமெலேக்கும். ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு நெகேபுக்குச் சென்று காதேசுக்கும் இடை குருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்த பின்னர் கெராரில் தங்கியிருந்தார். அப்போது ஆபிரகாம் தன் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக் கொண்டமையால் கெரார் மன்னராகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி அவளை அழைத்து வந்து சென்றார். அழைத்து வரச் சென்றார் செய்தான். இரவில் ஆண்டவர் அபிமெலேக்குக்குக் கனவில் தோன்றி, இதோ, நீ அழைத்து வரச் செய்த பெண்ணின் பொருட்டு நீ சாகப் போகிறாய். ஏனெனில் அவள் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று அவனிடம் கூறினார். அதுவரை அவளைத் தொடாதிருந்த அபிமெலேக்கு அதைக் கேட்டு மறுமொழியாக, என் தலைவரே, உண்மையாகவே நேர்மை மிக்க இனத்தவரை நீர் அழிப்பீரோ? அவன் அவளைத் தன் சகோதரி என்றும் அவன் அவள் அவனைத் தன் சகோதரர் என்றும் அறிமுகப்படுத்தி படுத்தவில்லையா? நான் நேரிய இதயத்தோடும் தூய கைகளோடும் இதைச் செய்தேன் என்றார். கடவுள் கனவில் தோன்றி அவனுக்கு அவனை நோக்கி, நீ நேரிய இதயத்தோடு அப்படிச் செய்தா செய்தாய் என்று அறிவேன். அதனால்தான் எனக்கு எதிராகப் பாவம் செய்யாத உன்னைக் காப்பாற்றி அவளைத் தொடவில்லை. உடனே அந்தப் பெண்ணை அவனின் அவளின் கணவனிடம் அனுப்பிவிடு. ஏனெனில் அவர் ஓர் இறைவாக்கினன். அவன் உனக்காக மன்றாடினால் நீ பிழைப்பாய். அவளை நீ அனுப்பாவிடில் நீயும் உன்னைச் சேர்ந்த யாவரும் செத்து மடிவீர்கள் என்பது உறுதி என்றார். அபிமெலேக்கு அதிகாலையில் எழுந்து தன் வேலைக்காரர் அனைவரையும் அழைத்து அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான். அதைக் கேட்டு அவர்கள் மிகவும் அச்சமுற்றனர். பின் அபிமெலேக்கு ஆபிரகாமை வரவழைத்து, நீர் எங்களுக்கு என்ன காரியம் செய்துவிட்டீர்? எனக்கும் என் நாட்டிற்கும் இப்பெரும் பழி நேரும்படி நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன்?
செய்திருக்கக் கூடாதவற்றை நீர் எனக்குச் செய்துவிட்டீரே. நீர் எக்காரணத்தைக் கொண்டு இக்காரியம் செய்தீர்? என்று அவரிடம் வினவினான். ஆபிரகாம் மறுமொழியாக, இவ்விடத்தில் கடவுளுக்கு அஞ்சுவார் எவரும் இல்லையென்றும் என் மனைவியை அடையும் பொருட்டு என்னைக் கொன்று விடுவார்கள் என்றும் நினைத்தேன். மேலும் அவர்கள் உண்மையில் இவள் என் சகோதரியே. இவர் என் தந்தைக்குப் பிறந்தவள் பிறந்த மகள். ஆனால் என் தாயின் மகள் அல்ல. அவளை நான் மணந்து கொண்டேன். மேலும் நான் என் தந்தையின் வீட்டைவிட்டுக் கடவுள் என்னை அழைத்துத் திரியச்செய்தபொழுது நீ எனக்குப் பேருதவி செய்ய வேண்டும். நாம் செல்லுமிடமெல்லாம் நான் உன் சகோதரன் என்று சொல் என்று அவளிடம் நான் கூறியிருந்தேன் என்றார். அப்பொழுது அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர் வேலைக்காரர்களையும் ஆபிரகாமுக்குக் கொடுத்த கொடுத்ததுமன்றி அவர் மனைவி சாராவை அவரிடம் ஒப்படைத்தான். மேலும் அபிமெலேக்கு, இதோ உமக்கு முன்பா முன்பாக எனது நாடு இருக்கிறது. உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு நீர் வாழலாம் என்றான். மேலும் சாராவை நோக்கி, இதோ உன் சகோதரருக்கு ஆயிரம் வெள்ளிக்காசுகள் கொடுத்துள்ளேன். உன்னோடு இருப்பவர்களின் பார்வையிலிருந்து அது மறைக்கும் திரையாக அமையட்டும். அனைவர் பார்வையிலும் உன் பழி நீக்கப்பட்டது நீங்கிவிட்டது என்றார். ஆபிரகாம் கடவுளிடம் மன்றாடவே கடவுளும் அபிமெலேக்கு அவன் மனைவியையும் அடியேன் அடிமைப் பெண்களையும் குணமாக்கி அவர்களுக்குப் பிள்ளைப்பேறு அளித்தார். ஏனென்றால் ஆபிரகாமின் மனைவி சாராவுக்கு முன்னிட்டு ஆண்டவர் அபிமெலேக்கு வீட்டிலிருந்த பெண்களை மலடிகளாக்கியிருந்தார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கழுத்து வலிக்குது.